திட நிலைமை திடப்பொருட்களின் பொது பண்புகள். திடப்பொருட்கள் வரையறுக்கப்பட்ட வடிவம் மற்றும் கன அளவை பெற்றுள்ளன. திடப்பொருட்கள் கடினமானவை மற்றும் அமுக்க இயலா தன்மை உடையவை. அவற்றின் உட்கூறுகளுக்கிடையே வலிமையான ஓரின விசைகள் காணப்படுகின்றன. திடப்பொருட்களில் காணப்படும் அணுக்கள், அயனிகள் அல்லது மூலக்கூறுகள் இடையான தொலைவு மிக குறைவானதாகும். அணுக்கள், அயனிகள் அல்லது மூலக்கூறுகளை கொண்டுள்ள திடப்பொருட்கள் உட்கூறுகள் நிலையான இட அமைவினை பெற்றுள்ளன. மேலும் அவ்விட அமைவினை பொறுத்து மட்டுமே அவைகள் அலைவுற இயலும். திடப்பொருட்களை வகைப்படுத்துதல், கிளாசிஃபிகேஷன் ஆஃப் கிளாசிஃபிகேஷன். திடப்பொருட்கள் படிக வடிவமுடைய திடப்பொருட்கள், படிக வடிவமற்ற திடப்பொருட்கள். படிக வடிவமற்ற திடப்பொருட்களுக்கான உதாரணம் கண்ணாடி, ரப்பர். படிக வடிவமுடைய திடப்பொருளுக்கான உதாரணம் அயனி படிகங்கள், சோடியம் குளோரைடு, பொட்டாசியம் குளோரைடு. சகப்பிணைப்பு படிகங்கள் உதாரணம் வைரம், சிலிக்கன் டை ஆக்சைடு. மூலக்கூறு படிகங்கள் உதாரணம் நாப்தலின், ஆந்த்ரசின், குளுக்கோஸ். உலோக படிகங்கள் அனைத்து உலோக தனிமங்களும் sodium, magnesium, copper, silver, gold. அடுத்து அணு திடப்பொருட்கள் உறைநிலையில் உள்ள 18ஆம் தொகுதி தனிமங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், படிக மற்றும் படிக வடிவமற்ற திடப்பொருட்களுக்கு இடையான வேறுபாடுகள் என்ன? படிக வடிவமுடைய திடப்பொருள், படிக வடிவமற்ற திடப்பொருள். படிக வடிவமுடைய திடப்பொருளில் அணுக்கள், அயனிகள், மூலக்கூறுகள் நீண்ட எல்லை வரையில் ஒழுங்காக கட்டமைக்கப்பட்டுள்ளன. படிக வடிவமற்ற திடப்பொருளுடைய ஒழுங்குத்தன்மையின் எல்லை மிகவும் குறைவு, ஒழுங்கின்றி அமைந்துள்ளன. படிக வடிவமுடைய திடப்பொருள் குறிப்பிட்ட வடிவமுடையது. படிக வடிவமற்ற திடப்பொருள் ஒழுங்கற்ற தன்மை. படிக வடிவமுடைய திடப்பொருட்கள் அனிசோட்ரோபி, திசையொப்பு பண்பற்றவை. படிக வடிவமற்ற திடப்பொருட்கள் திசையொப்பு பண்புடையவை, ஐசோட்ரோபிக் தன்மை உடையவை. படிக வடிவமுடைய திடப்பொருள் உண்மையான திடப்பொருளாகவும், படிக வடிவமற்ற திடப்பொருட்கள் போலி திடப்பொருட்கள் அல்லது அதி குளிர்விக்கப்பட்ட திரவங்களாக கருதப்படுகின்றன. படிக வடிவமற்ற திடப்பொருள் வரையறுக்கப்பட்ட உருகுதல் வெப்ப மதிப்பை பெற்றுள்ளன, என்னுடைய துல்லியமான உருகுநிலையை பெற்றுள்ளன. படிக வடிவமற்ற திடப்பொருள் வரையறுக்கப்பட்ட உருகுதல் வெப்ப மதிப்பினை பெற்றிருப்பதில்லை, சீராக மென்மையாக மாறும் இயல்புடையவையாக உள்ளன. படிக வடிவமுடைய திடப்பொருளுக்கான உதாரணம் சோடியம் குளோரைடு, வைரம். படிக வடிவமற்ற திடப்பொருளுக்கான உதாரணம் ரப்பர், கண்ணாடி போன்றவை. திசையொப்பு பண்பு, திசையொப்பு பண்பற்றவை, திசையொப்பு பண்புடையவை, ஐசோட்ரோபி மற்றும் அனிசோட்ரோபி. படிகங்கள் திசையொப்பு பண்பற்றவை, படிக வடிவமற்ற பொருட்கள் திசையொப்பு பண்புடையவை. படிக வடிவமற்ற பொருட்களில் திசையொப்பு பண்பின் அளந்தறியும் பண்புகளான ஒளிவிலகல் எண், மின்கடத்துதிறன் போன்ற இயற்பியல் பண்புகள் அனைத்து திசைகளிலும் ஒரே மாதிரி உள்ளன. படிகங்களில் திசையொப்பு பண்பற்ற தன்மை வெவ்வேறு திசைகளில் வெவ்வேறு பண்புகளை பெற்றுள்ளன.